வெள்ளை மீன் ரொம்ப பிடிக்கும்.
வெங்காயம்
ஃபிஷ் பொடி மாஸ் வளைஞ்சு போயிட்டாலே வேண்ட சுடுது.
தூக்கு
இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி கொஞ்சம், ஒன்று காஷ்மீர் வத்த பொடி கொஞ்சம் போடும். உப்பு ஊற்றிருக்கல
லேயர் லேயராக வந்துடும். நல்லா வந்துட்டு
வராது, நீங்கள் தான் எடுத்தீங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு, இவ்வளோ கொஞ்சம் சீரகம், இந்த வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுப்போம். மல்லிப்பொடி. ஆமாம், முடிஞ்சது.
அருணா, கொண்டு வந்த மீன் என்ன பண்ண போற இன்னைக்கு?
கொண்டு வந்தது ஒரு மீனை கொண்டு வந்துட்டு இது எவ்வளோடைய நம்ம ஊரில் அந்த மீன்?
ஐயோ, ஒரு மீன்னாலும் பெரிய மீன் அது. ஒரு 200 300 போகும். 200 போகும்.
நம்ம போட்லேயே வந்துச்சு.
ஆ இல்லை, இன்னொருத்தன் வந்துச்சு, சும்மா வாங்கிட்டு வந்தேன்.
அதான் ஒன்று கிடச்சிருக்கு.
நான் அதே தான்.
என்ன
நான் போட்டு கடலில் போகல, காற்று வரும், சூப்பராக இருக்கும், ரொம்ப பிடிக்கும்.
ம் அழகா இருக்குல்ல? எனக்கு வெள்ளை மீன் ரொம்ப பிடிக்கும்.
சரி, இது என்ன பண்ண போற சொல்லுவே.
மீன் போடணும்னு மீன் குழம்பு வச்சுருக்கலாம் முதலே சொல்லியிருந்தா.
ஆ ம் சிக்கன் குழம்பு வச்சு
நாங்கள் சிக்கன் எடுத்துட்டோம், அதனால இன்னைக்கு சிக்கன் குழம்பு வச்சுட்டு இதை வந்து பொடி மாஸ் பண்ணிடலாம் நம்ம.
பொடி மாஸ்.
ஃபிஷ் பொடி மாஸ். முட்டை பொடி மாஸ் பார்த்துருப்பீங்க, ஃபிஷ் பொடி மாஸ் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், ஓகே.
இவ வாயை பாறேன்.
இது தண்ணிக்குள்ள இருந்து முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். ஒவ்வொரு இடம் இந்த ப்ளூ கலர்லாம் அடிக்கிற மாதிரி இருக்கும்.
அடியா சைனிங் அடிக்கணும்.
கலரு சைனிங் இந்த இடம்லாம் ப்ளூ வந்து பள்ளீர்னு அடிச்ச மாதிரி சூப்பராக இருக்கும்.
இங்க உதட பாறேன்.
டிஸ்ட்ரி போட்டு விட போறியோ? இந்த வேலையுமே நல்லா இருக்கும்.
சரி, இது வந்து என்ன பண்ணலாம், நல்லா கழுவியாச்சு.
இப்போதான் பொடி மாசம்னு சொல்லிட்டேன். ஆ
இதில் வெட்டி செதில் எடுத்து தலையை வெட்டி லேட்டாயிரும். நம்ம என்ன பண்ணலாம், இதை அப்படியே எடுத்து அவிக்க போட்டுடலாம்.
ம்
அப்படி அவிக்கலாம்ல, நம்ம பிக்கும் போது பார்த்து பிச்சுக்கலாம்னு.
வைக்கலாம் வைக்கலாம். ம்
இட்லி சட்டி வச்சாச்சு, தண்ணி சூடு பண்ணியாச்சு, உள்ள ரெடி மேலே கூடி வச்சிருவோம். அது எப்படி மூடன்னு தெரில.
அப்படியே மூடுவே, வாழை மடக்குவே.
மடங்கு மடக்கு கல் மாதிரி இருக்கா பாரு.
இந்த இருக்குல்ல, அவ்வளோதான் அவ்வளோதான். நீ மடக்கு, நீ மூடு,
மூடாதடே, சொல்லதுக்கு ஈஸியாக இருக்கும்பா. கொண்டா கொண்டா.
நான் மூடுறேன். குழம்பு தனியாக சின்ன வெங்காயம், புட்டுக்கு தனியாக வெங்காயம். இதை வெட்டுறதுக்கு நவீன மிஷின் ஒன்று.
ரெண்டுக்குமே நவீன ஆயுதம்.
ஃபஸ்ட்டு இந்த பிளேடை வந்து இதுக்குள்ளே வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வெங்காயத்தை உள்ளே அடி மலைச்சாரல் போல் உள்ளே தூவிட்டுக்கிறோம். தூவி விட்டுட்டு மூடிட்டு இவ்வளோ நேரம் போட்டால் பார்த்தா நறுக்கிறப்பா முடிச்சு ஒரு அமுக்கு. இந்த அமுக்கிட்டே இருந்தால் போதும், சூப்பராக வெட்டி தந்துடுங்க. ஒன்று ஒன்றா உரிக்க மட்டும் வேலை, அவ்வளோதான். அவ்வளோதான். கொஞ்ச நேரத்தில் இவ்வளோ வெங்காயத்தையும் வெட்டி முடிச்சாச்சு.
ஐயோ, இந்த அரிசி எடுக்கிறதுக்கு அந்த அரிசி எடுத்து,
என்னது இன்னொரு அரிசி? என்ன அரிசி இருக்குது?
பழைய அரிசி இருந்தது புது அரிசி போடுறது போல பழைய அரிசியை போட்டேன்.
எப்படி சின்ன சின்னதாக பொடுசு பொடுசாக வந்துட்டு பார்த்தீங்களா? நல்லா இருக்கும்.
எவ்வளோ நேரம் மீன் உள்ள வச்சுட்டு இருக்கேன்? மீன் நேரம் அவிஞ்சிருக்குமே.
பயந்துட்டேன். திடீர்னு என்ன வேணும் கூப்பிட்டோன்னு பயந்துட்டேன். கறி உள்ள வைக்க இடம் இல்லையே, இப்படி வச்சா ஒன்றாகாதா?
ஒன்றாகாது. இந்த முடிச்சுட்டு இது முடிச்சுட்டு உடனே வச்சிடுறதுன்னா எவ்வளோ நேரம் ஆக போகுது?
ஆமாம், அதான் கேட்டேன். இந்த இதுக்கு இது போடணும், சிக்கன் பொரிக்கிறதுக்கு.
என்ன போடணும்?
என் மக பொரிச்ச சிக்கன் கேட்பா.
65ஆ?
கறி கொஞ்சம் தான் இருக்கு, அதனால கொஞ்சமாக.
ஐயாப்பா
சரி, அது வெந்திருக்குமா? அதுக்கு ஒரு தட்டு எடுக்கணும்ல.
வெந்திருக்கும் எடு. ம்
வேலை பார்க்கும்போது பாத்திரமாக தான் இருக்கும். சரியா? அப்புறம் நச நசன்னு இருக்குன்னு சொல்லக்கூடாது என்கிட்ட.
சரி தாயே, எல்லாம் வீடியோவில் சொல்லிட்டாங்களே. இங்கே பாரு, மீன் வெந்துட்டு.
வீடியோவில் சொல்லுவாங்க. வளைஞ்சு போயிட்டாலே வந்துருமா போய் தூக்குனா.
ஆமாம், தூக்கணும் பிஞ்சுக்கிட்டு வரணும்னு நினைக்க பாரு.
இரு இரு இரு,
என்ன ஏதோ நவீன கருவி எடுக்க போறியோ?
கரண்டியை தான் எடுப்பேன். வேற ஒரு கரண்டி. வாழை பிடிச்சிக்கோ, வாழை பிடிச்சிக்கோ.
நல்லா வெந்துட்டு பாருங்க. அந்த கண்ணை பாருங்க எவ்வளோ வெள்ளையா இருக்குன்னு பார்த்தீங்களா? எடுத்து பிடிச்சிட்டேன் வாழை. நீ தானே வாழை பிடிச்சிக்கோன்னு சொன்ன. இன்னொரு கரண்டி வச்சு தூக்குவே.
நல்லா
ஒரு கரண்டி வச்சு எப்படி தூக்க முடியும்?
கரண்டி வேஸ்ட் ஆகுதே.
வேஸ்ட் ஆகும் ஆகும். ரெண்டு கரண்டி வச்சு தூக்கு தூக்கு.
தூக்கிட்டேன்டா. இதுல எவ்வளோ சாறு வந்திருக்கு பாரு.
அவ்வளோதான். அதை வச்சு என்ன பண்ண?
குடிச்சிடுறியா?
நீ குடியேன் சூப்பு.
சத்து சத்துடா.
நீ பாருங்க உள்ள எவ்வளோ சார் இருக்குன்னு. ஐ
அப்பாடி.
அவ்வளோதான். கண்ணை பார்த்தீங்களா எவ்வளோ வெள்ளை ஆகிட்டு இருந்து.
சுடு அப்படியே.
நீ ஈஸியாக உரிச்சிடலாம், நான் சொல்லித்தர்றேன்.
வேண்டாம், சுடுது சுடு.
வா, நான் சொல்லித்தர்றேன்.
இப்போ உரிக்க வேண்டாம், ஆறட்டும்.
சரி சரி.
இதுக்கு மசாலா போடுவோம்.
வீட்டில் மீன் வந்து சிக்கன் பொரிச்சு காமிச்சதே இல்லைல்ல?
சிக்கன் பொரிச்சு காட்டினதில்ல.
ஆமாம்.
கொஞ்சோட சிக்கன் எடுத்திருக்கேன்.
ம்
நகத்தை வெட்டியாச்சு, திறக்க வர மாட்டேன்.
ம்
இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு முட்டையை புழிஞ்சுக்கலாம்.
முட்டையுமா?
நம்ம
ம்
வெள்ளைக்கரு மட்டும் போடலாம்,
ஏ அப்பா,
வெள்ளை மட்டும் ஊற்றுவோம்.
ஏன் மஞ்சள் ஊற்றணும்னா?
கொஞ்சம் தானே இருக்காடி.
ம்
ஒரு டம்ளர் எடு.
இது என்ன பண்ணுவா?
அப்படி வச்சுட்டு அப்புறம் பொரிச்சு சாப்பிட்ருவேன்.
அப்படியா?
மஞ்சள் பொடி கொஞ்சம். இது
என்னது அது?
இது என்னது? கரம் மசாலா பொடி.
வத்தப்பொடி. கரம் மசாலா பொடியா? வத்தப்பொடியும் கரம் மசாலா பொடியும் தெரிய மாட்டேங்கல என்ன?
குழப்புது. ஒன்று காஷ்மீர் வத்த பொடி போடுவோம்.
வத்தப்பொடி கொஞ்சம் போதுமா ஒன்று?
காஷ்மீர் வத்த பொடி கொஞ்சம் போடுவோம். பொரிச்சா சிவப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம் பழகிட்டானா அப்படியே திண்டு வரைக்காது.
அவ்வளோ போட்டுருமா? உரைக்குமோ? உப்பு.
கொஞ்சம் என்ன ஊற்ற மாட்டியோ?
முட்டை ஊற்றிருக்கல.
ம்
நிறைய பேர் அரிசி மாவு இதெல்லாம் போடுவாங்க. நம்ம அப்படி போட்டதில்லை, சும்மாவே அப்படி பொரிச்சிருவோம்.
ம் மீனை வந்து ஈஸியாக பிச்சிடலாங்க இந்த தொலியை. ஏன்டா நம்ம முழுசாக தான் போட்டு அவிச்சிருக்கோம் இந்த பார்த்தீங்களா? கொஞ்சம் சூடாக இருக்கனால அப்படி எடுத்து பார்க்குறேன். அவ்வளோதான், அப்படி லேயர் லேயராக வந்துடும். சும்மா மிளகு பொடி ஒரு உப்பு போட்டு தின்னோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது.
விருசா கடற்கரை அடி சாப்பிட்டு பழக்கம்.
சாப்பிட்டு பழக்கம் நல்லாயிருக்கும். லேயர் லேயராக வருது பார்த்தீங்களா?
ம்.
சூப்பராக இருக்கும்.
இல்லை பிச்சை.
சதையவா?
ம்.
சூடாக இருக்குது சதை. ம்
அடி வெட்டிட வேண்டியதானே.
ம் ஏன் விட்டேன்?
ம்.
இது மட்டும் இப்படி எடுத்துங்கன்னு வச்சுட்டு அதுக்கப்புறம் சதையை ஈஸியாக கழட்டிடலாம். நல்லா வந்துட்டு ம் சரி, எப்படி வருது பார்த்தியா?
ம். ம். கைட்டு பிக்க வேண்டியதானே.
சுடுது. நீ இப்போ ஏன் ஏன் அதான் எனக்கு எடுத்து வேண்டாம்.
ஃபோர்க் வச்சு குத்திடு. ஃபோர்க் தரவா? ஃபோர்க் வச்சு இப்படி குத்தி இதை எடுத்துக்கிட்டு போட்டால் போட்டுடலாம்.
சுட்டுது சுட்டுது. ஆ, நீங்களும் இதே மாதிரி வைங்க, நல்லாயிருக்கும் வச்சிங்கடா. இன்னும் ஒட்டிக்கிட்டு கிட்டிக்கிட்டு வரும்.
உங்கள் வச்சாலும் அப்படியே சாப்பிட ஆசையாக வருதுண்ணே.
நீ சொன்ன ஃபோர்க்கே எடுத்துரும்.
சொல்கிறப்பமே எடுக்கிறது இல்லை.
சரி தாயே,
ம்.
என் மகள்
பெரிய மகா ஃபோர்க்கும்பான்.
அதே தான், என் மக பொறுக்கே தான்.
குத்து மேலே குடி குத்து. ஆ மேலே குத்து, இப்படி படுக்க குத்தாத, வராது.
இப்போ இதில் முள் வரும்ப, இது முள் வரும்ப. இந்த வருது.
ஃபோர்க்கில் முள் வராது, வராது.
இது என்னது? என்ன வராதுன்னு வராது. இன்னும் குடல் உள்ள இடம்.
எனக்கு மட்டும் தான் காணும் போல இது.
ஏம்மா வெங்காயம் ரொம்ப போட்டிருக்கு, உனக்கு மட்டுமா? நீங்கள் சிக்கன் இருக்குது, நீங்கள் திங்க மாட்டீங்கல்ல.
ம். நாங்கள் அப்படி சொல்லவே இல்லையே.
காலையில் சிக்கன் எடுக்க போகிறேன் நீங்கள். நான் ஓசியில் மீன் வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டேன், அவ்வளோதான்.
அது எனக்காக தானே எப்பவுமே வாங்கிட்டு வருவேன்.
ஆமாம், உனக்காகவும் என் பொண்ணுக்காகவும்.
அப்படி மேலே குத்துடே. ஆ அப்படி குத்தி எடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அது அதில் ஒட்டிகிட்டு இருக்கும் பே. எனக்கு தெரியுது நீ சொல்கிற ஸ்டைலு எப்படின்ட்டு. பிச்சை எடுத்துட்டியா?
நான் எடுக்கலை, நீங்கள் தான் எடுத்தீங்க. நல்லா பிச்சாச்சு பார்த்தீங்களா?
நான் எல்லாமே முழுசு முழுசு.
ஒரு ஆள் எனக்கு தான் காணும். சொன்னா கேட்குறியா?
உனக்கு ஆனதோ இல்லையோ, யார் சாப்பிட்றீங்களோ இல்லையோ, என் பிள்ளைக்கு வச்சுக்கோங்க.
பிள்ளைக்கெல்லாம் கறக்காது. அவளுக்கு பொரிச்சு சிக்கன் பொரிச்சு கொடுத்துடலாம். தேங்காய் ஊற்றவா நார்மல் ஊற்றவா?
தேங்காய் ஊற்றுவேன். என்ன என்னாச்சு?
அம்மா இந்த இது சுட்டுட்டு
அதில் போய் கை ஏன் வைக்க?
இந்த முள் இருக்குதுல்ல, நீ எடுக்காம விட்டுருக்க பாரு.
அது ஒன்றுன்னு உள்ளே கிடக்கும், அது கிண்ட கிண்ட பார்த்து பார்த்து எடுத்துக்கிடலாம்.
ம்.
ம்
ம்.
எத்தனை முள்? 4 முள்.
இவ்வளோ முள்ளை வச்சுட்டு ஒழுங்கா பிச்சு தர வேண்டாமா?
எப்படி தப்பி தவிர வர்றதான்
தப்பி தவிர தொண்டைக்குள்ள போயிட்டுனா என்ன பண்ண?
அது கடிச்சு திங்கணும். அதுக்குன்னு அப்படியே முழுங்கையா போறீங்க.
ஆத்தாடி.
சட்டி சூடாயிடுச்சு.
சுடட்டும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
தேங்காய் எண்ணெய் ஊற்றினா வாசமாக இருக்கு பார்த்தியா?
நல்லா இருக்கலாம்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு வாசம்.
போதுமா?
ஊற்றி விடு, உன் பாட்டில் குளு குளுன்னு ஊற்று.
சரி.
மீன் ஓடுறதை பார்த்துக்கிட்டே இருக்கலாண்ணே. நான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க அந்த மீன் ஓடுறத.
ம்.
அழகாக இருக்கும். நம்ம கடல் மீனே எடுத்து வளர்க்கலாம், ஆனால் அது ரொம்ப கஷ்டம்.
இப்போதான் ரசம். எதில்? தண்ணியில் தானே இருக்கும்.
தண்ணியில் தான் கிடக்கும், இருந்தாலும் வளர்க்குறது கஷ்டமாக இருக்கும் பாரு.
இல்லை, இது எங்கேருந்து பிடிச்சி சொல்கிறாங்க?
இதெல்லாம் தெரியாது.
கலர் கலராக வருது, ஆனால் எங்கேருந்து வருதுன்னு மட்டும் சொல்ல முடிக்கிங்க யாரும்.
இது எனக்கெல்லாம் இதை பற்றி தெரியவே தெரியாது.
இதுவும் கலர் மீன் இருக்குல்ல.
கடலில் சூப்பராக இருக்கும் அந்த மீன், செம்ம கலரில் இருக்கும்.
பச்சை மிளகா போதும், ரொம்ப உரைக்குமோ?
ரொம்ப போட்டுறத மீனே கொஞ்சமாக தான் இருக்குங்கிற.
அது வேற என்ன?
ம்.
சரி, சீரகம் சோம்பு போட்டுக்கலாம். கடுகு போடவா? சரி, அதையும் போடுவோம்.
இருக்கு எல்லாத்தையும் அதில் இருக்கு, எல்லாத்தையும் எடுத்து போட்டு விட்டுறேன்.
ருசியாக செஞ்சு தரேன் உனக்கு, ஏன் கவலைப்படுறீங்க?
ம்.
கொஞ்சோളം கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், அது வெடிக்கட்டும்.
ம்.
செடி வச்சுருந்தோம், ஆனால் அது எப்படி எடுக்குன்னு தெரியல. அதில் போட்டுச்சு நிறைய பெருஞ்சீரகம் போட்டுச்சு.
போயிடுச்சு, நிறைய இருந்துச்சு.
அப்புறம் காஞ்சி காஞ்சி கீழே விழுந்துட்டு
செடியே கணப்படி போட்டுட்டோம்னா
அது ஒன்றும் வர மிளகா தூக்கி போட்டேன்.
போடலையா? வெடிச்சிட்டல
வெடிக்கலை இன்னும். டம் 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 அந்த.
சவுண்டு கேக்கு.
ம். இப்போ கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் தானே இருக்குது, லைட் லைட்டாக போடுவோம்.
ம்.
கொஞ்சோட சோம்பு, அப்புறம் பச்சை மிளகா.
ஃபஸ்ட்டு பச்சை மிளகா போடுறேன்.
ஆமாம், வெடிக்கட்டும், மூஞ்சிரும். அப்புறம் இந்த
ஐயோ, சொன்ன மாதிரி வெடிச்சிட்டவ.
தான் வெடிக்கும்.
யா
அப்புறம் இந்த வெங்காயம், கருவேப்பிலை. நீ மிளகா வெடிக்காதுன்னு நினைச்ச.
வெடிக்காதுன்னு நினச்சி நின்றுட்டு இருந்தவ.
முழு மிளகா போட்டால் வெடிக்காது, வெட்டி போட்டால்.
கடவுள், கையெல்லாம் தெரிச்சிட்டுவ.
இது நல்லா வதங்கட்டும்னா கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுப்போம். இல்லைன்னா வெறும் பூண்டை கூட ஃபஸ்ட்டே தட்டி போடலாம். இது கொஞ்சோண்டு மட்டும் போடும்.
போட்டேன்னா இன்னும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு போதுமா?
என்னதை? போதும் போதும்.
சும்மா போட்டு விடுவாளா?
ம். உப்பு அதே மாதிரி போட்டுட்டா தாராளமாக.
வேண்டாம்,
அது கொஞ்சம் பச்சை வாசம் போட்டு.
அதுக்காகவா?
ம். இந்த நல்லா வதங்கிட்டு பாருங்க வெங்காயம். அப்புறம் கொஞ்சம் மஞ்சப்பொடி,
ம்.
அப்புறம் மல்லிப்பொடி லைட்டாக,
என்ன பொடி?
சீரகப்பொடி, அது வத்தப்பொடி கொஞ்சமாக போட்டு போனேன்.
மிளகானாலையா?
இன்னும் உரப்பாக இருக்கும்ல. உப்பு மீனுக்கு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
நாங்கள் மீன் அவிக்கும்போது உப்பு போடலை.
ஆமாம், உப்பு மஞ்சள் பொடி எதுவும் போடலை.
ம். உங்களுக்கு தேவைன்னா அதே மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க.
ம். அதனால் எப்படி இருக்குது? நீங்கள் வத்தப்பொடி போட்டால் சிவப்பாக வரும், அவ்வளோதான்.
சிவப்பாக வரும். எங்கள் வத்தப்பொடி சிவப்பு வராது.
ம். இப்போ இந்த மீனை போட்டுடலாம்.
அவ்வளோதான் என்னவே?
ம்.
நான் மீனை முழுசு முழுசாகவே போட்டிருக்கோம். அப்படி ஆ
வெங்காயம் நிறைய தெரிஞ்சுது. இப்போ பாரு, வெங்காயம் வதங்கி வெங்காயம் கொஞ்சமாயிட்டு இதில் ஒரு முள் இருக்குது.
போச்சு.
அவ்வளோதான்.
இதுலேயும் ஒரு முள் இருக்கு. அப்படியே போட்டு கிண்டிட வேண்டியதாண்ணா.
ஆமாம், கிண்டும் போதே அந்த மீன் பிஞ்சிரும். பிச்சே வைக்கணும்னு அவசியம் இல்லை.
எப்படின்னா எப்படி முள் இல்லாமல் தானே எடுத்து போட்டேன். ஒன்று ரெண்டு முள் கிடக்கு.
பத்தியா எவ்வளோ முள் போட்டு வச்சிருக்கேன்.
ஆ
இல்லை பார்த்தா திட்டுவா. கரெக்டாக முள்ளை கண்டுபிடிப்பா தெரியுமா?
அதே தான் ஒரு முள்.
அவா நீங்கள் எவ்வளோ ஒரு பொடி முள்ளாக இருந்தாலும் ஊட்டி விடும்போது அப்படியே வாயிலேருந்து தனியாக எடுத்துருவா. அதை ஒழுங்காக எடுத்துடணும்.
நீ கிண்டு தாயே. ம். இன்னும் வெங்காயம் காணாது.
இவர் இல்லைன்னா ஆனால் அதோ
போடணும்னு சொன்னேன், நீ தான் கேட்கவே இல்லை.
இப்போ போடுமா?
இப்போ மட்டும் நல்லாவே இருக்காது. பொடி மாசு ரெடி ஆகிட்டுன்னா இது புட்டு பொடி மாசு எல்லாம் ஒன்று தானே இல்லையா?
இன்னும் ரெடி ஆகலை, உதிரணும். எப்படினாலும் சொல்லலாம், நம்ம வைக்கிற பேர் தான்.
புட்டு வைக்கிறதும் ஒன்று இதே மாதிரி தானே வைப்போம்.
புட்டுக்கு இந்த வத்தப்பொடி சீரகப்பொடி இதெல்லாம் போட மாட்டாங்க.
அப்போ
அதுக்கு வெறும் பூண்டு பச்சை மிளகா வெங்காயம் அவ்வளோதான். லாஸ்ட்டில் கொஞ்சம் பெப்பர் தேங்காய் போடுவாங்கள்ல உங்கள் வீட்டில்?
ம் ம் ஆமாம் ஆமாம்.
தேங்காய் போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், தெரிலையே.
என்ன இப்போ முள்ளையே தேடிட்டு இருக்கு? நீ கிண்டு இப்போ முள் தனியாக வந்துரும்.
வந்து எப்போ எடுக்கணும் அதை?
எடுத்துக்கலாம் சாப்பிடும்போது.
இந்த ஒரு இல்லை பெப்பர் போட்டுக்கலாம்.
ம். அவ்வளோதானா?
முடிஞ்சது. முதல்ல குழம்பு வச்சுருக்கணும். நம்ம இதை வச்சாச்சு, இனிமேல் தான் குழம்பு வைக்கணும்.
ஆச்சாச்சு. சொல்ல மறந்துட்டேன், எங்கள் வீட்டுக்காரர் அவசரப்படுவாருன்ட்டு.
என்ன இதுதான் முதல்ல வைக்கணும்னு உங்களுக்கு. வெறுசாகி சாப்பிட்றலாம், சாப்பாட்டுக்கு வேண்டாம். ஒரு கிண்ணத்தில் அள்ளி வச்சோம்னா முடிஞ்சதுன்னு சாப்பிட்றலாம்.
முடிஞ்சிச்சு, காலியாயிரும், உடனே காலியாயிரும். இது ஒரு ஆளுக்கு தான் காணணும்னா எனக்கு மட்டும்.
அதான் எனக்குன்னு சொன்னேன்.
அதான் எனக்கு மட்டும்ட்டேன், எனக்கு மட்டும்.
எனக்கு மல்லியில் கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
ம். கொஞ்சம் ரொம்ப ஏடு மலையில.
ஏன் கத்திரிக்கோல் வேண்டாம், நான் இதுக்கு சாப்பிட்டுக்கிறேன்.
கொஞ்சம் கிண்ணத்துல எடுத்து தரேன், சாப்பிட்டு பாக்கியா?
குழம்பு வச்சதுக்கு இருக்கட்டும், பரவாயில்ல.
சாப்பிட்டு பார்த்தோன்னா அதோட உன் கணக்கு முடிச்சிருவேன்.
நம்ம குழம்பு வச்சு சோறுக்கு சாப்பிடுவோம்.
அதுக்கப்புறம் கேட்டால் தர மாட்டேன்ல, டேஸ்ட் பார்த்துட்டுன்னு.
என் அம்மா
மல்லி இலை பொடிசாக வெட்டி போடும்.
ஏன் போட்டு சாப்பிட்றேன்?
பிச்சு போட்டால் பெருசு பெருசாக கிடக்கும்.
பொடி மாஸ், வெலை மீன் பொடி மாஸ்ண்ணே உடனே ரெடி.
வெலை மீன் பொடி மாஸ் எல்லா மீன்லேயும் பண்ணலாம் என்ன, ஆனால் முள் எடுக்கணும், அதுக்கு தான் பொறுமை வேணும் மற்ற மீன்னா.
வாழை மீனுக்கும் அதே மாதிரி தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆனால் அது டேஸ்ட்டாக இருக்குங்க.
அது சாப்பிட்டா டேஸ்ட்.
நல்லா நொறுங்க வந்துட்டு பற்றி அதுக்கப்புறம் கட்டிக்கிட்டே இருந்துல அப்புறம் நல்லா உதிர்ந்தாப்புல ஆகிட்டு பாரு.
ஆமாம், ஆ சூப்பராகிட்டுவேன்.
சூப்பராக இருந்துட்டு பாரு, எவ்வளோ உதிரியாகி பாரு.
நல்லா உதிரி உதிரியாக இருக்குண்ணா. அவ்வளோதான்.
முடிஞ்சது. ஜஸ்ட் குழம்பு வைக்கலாமா?
ஓகே, இனிமேல் குழம்பு வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு நான் சொல்கிறேன்னா. எல்லாம் ரெடி பண்ணிட்டு கூப்பிடுண்ணா.
குழம்பு வைக்கிறது எடுக்கலையா நீங்கள்?
இல்லை, அது எல்லோரும் சிக்கன் குழம்பு வைப்பாங்க, அவங்களுக்கு தெரியும்.
என்னோட தடவை இப்போ சிக்கன் குழம்பு வையின்னு வீடியோ எடுக்க வரக்கூடாது.
அது என்னைக்காச்சும் ஒரு நாள். Tata, bye bye.
Bye bye.
Aruna, chicken குழம்புலாம் வைக்கிறதுக்கு முன்னாடி நான் போய் ஒரு தூக்கத்தை போட்டுட்டு வந்துட்டேன். தூங்கி எந்திரிச்சு வந்தாச்சு. சும்மையே பார்க்க முடியாது. எங்கிட்ட வைக்கணும்னா கறியா மறந்தாப்புலான்ட்டு வச்சுட்டேன். அதில் சிக்கன் 65 வச்சுருக்கீல்ல, அதனால் அப்படி வச்சேன். ம் கட்டியாக வச்சுருக்க குழம்ப.
அதான் சொன்னாங்க, அப்பப்போ ஒரு மாதிரி வரும்.
ம் அதுவா வரும். எப்படி சிக்கன் குழம்பு, சிக்கன் பொரியல், மீன் பொடி மாசு. அதுக்கு சிக்கனுக்கு மீன் பொடி மாசு சாப்பிட போகிறேன்.
இன்னைக்கு தான் வருது.
ம் ம்
ஆமாம், தான்
இல்லை, எப்போ மாதம் தான் வரும் ஒன்று அப்படி
நினச்சா வரும்.
நல்லாயிருக்கு.
ம்
ஆ ஓ, நல்ல டேஸ்ட்டாக இருக்கு குழம்பு.
ம் இன்னைக்கு சிக்கன் எடுத்தாச்சு.
ம்
காலிச்சு.
65.
ம்
ம்
கொஞ்சமாக சிக்கன்னால ஆளுக்கு 2 பீஸ் தான்.
65 சூப்பர். மீன் பொரியல், சரி பொடி மாஸ். எப்படி சூப்பராக பூ மாதிரி இருக்கு பாருங்க.
அதான் கொஞ்சமாக இருக்கிற அன்னைக்கு தான் ருசியாக தெரியுமே.
அப்படியா?
ஒரு மீன் தானே வாங்கிட்டு.
ஆமாம் ஏப்பா, நீங்கள் சிக்கன் இருக்கனால அதை மட்டும் வாங்கிட்டு இருந்தேன் மேம்.
அதான் இன்னும் கேட்டாலும் கிடைக்காதுங்க. இவ்வளோ ருசியாக இருக்கா?
அவ்வளோதாண்ணா, இவ்வளோதாண்ணா?
ஆமாம், ஆளுக்கு அவ்வளோதான். எல்லாரும் சாப்பிட வேண்டாம்.
செமையாக இருக்குவா. இப்போ என்ன மாதிரி கடையில் செய்கிற மாதிரி வெங்காயத்தை அதிகமாக ஏற்றி இருக்கணும்.
இன்னும் கொஞ்சம் என்ன நம்ம நினச்சோம் ஒரு மீன் தானேன்னு கொஞ்சம் எடுக்கணும். நல்லா இருக்குல்ல.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குண்ணா. விலை மீன் பொடி மாசுக்கு வேற லெவல் டேஸ்ட்டுங்க.
நம்ம இனிமேல் மீன் வாங்கினா பொடி மாசே செஞ்சு சாப்பிட்ருவோண்ணே. குழம்பு பொரியல் சாப்பிட்டு போர் அடிச்சிட்டு
இப்படி வச்சா அது பாட்டில் தின்னுக்கிட்டே இருக்கலாம். நம்ம பொருட்டில் பாடுறது மேலே எடுத்து வந்துருக்கோம்.
போட்டுருவோண்ணே.
நம்ம போட்டாக இருந்தால் கோட்டு 2 மீன் எடுத்துகிட்டு வந்துருக்கலாம். இன்னொரு போட்டில்.
என் மகளுக்கு மட்டும் கொஞ்சம் இருக்கு.
இந்த நான் எப்படி செஞ்சோமோ அருணா செஞ்சுருந்தாங்களா, அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும் பொடி மாசு. எனக்கு ரொம்ப பிடிச்சது. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடணும்.
காணொலி கேட்டால் கிடைக்காதுன்னு.
காணு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு நீங்கள் வீடியோ பார்த்துட்டா ஒரே ஒரு லைக்காச்சும் பண்ணிடுங்க. கமெண்ட்ஸ்லையும் சொல்லுங்கண்ணா. நன்றி, வணக்கம், பாய். தட்டு காலி.